இறைவனுக்கு நன்றி, நியூ பேசும் படம் நேயர்களுக்கு நன்றி. சினிமாவில் வந்து வருகிறவர்கள் இன்றைக்கு கோடிக்கணக்கில் சம்பளம் வாங்கி கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு காலத்திலும் ஒவ்வொருவர்களுக்கு இந்த சம்பளம் நிர்ணயிக்கப்படுகிறது. இந்த சம்பளத்தோடு அவர்கள் எந்த சம்பளத்தோடு அறிமுகம் ஆகிறார்களோ அதே சம்பளத்தோடு இருப்பதில்லை. காலம் மாற மாற அவர்களுடைய சம்பளங்கள் உயர்ந்து கொண்டே போகும். ஒரு கட்டத்தில் கோடிகளில் வந்து விடுவார்கள். இன்றைக்கு கோடிக்கணக்கில் வாங்கி கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு நூற்றி ஐம்பது கோடி ரூபாய்க்கு மேல் சம்பளம் வாங்கி கொண்டிருக்கின்ற ரஜினிகாந்த் முதல் முதலில் அபூர்வ ராகங்கள் படத்தில் நடித்த போது பாலச்சந்தர் அவருக்கு கொடுத்த சம்பளம் ஐநூறு ரூபாய் தான். அதே தான் ஐநூறு ரூபாய் தான். ஆனால் அது ஒரு சந்தோஷத்தோடு ஹாப்பியோடு சினிமாவுக்குள் நாமல் வந்துவிட்டோம் சினிமாவில், இனி அதை அடுத்த கட்டங்களில் அதை சம்பாதித்து கொள்ளலாம் என்று வந்துவிட்டார். அன்றைக்கு வந்து அவர் சம்பாதித்த முதல் படம் ஐநூறு ரூபாய். அதன் பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக க பதினாறு வயது நிலை படத்தில் நடிக்கும்போது அவருடைய சம்பளம் மூவாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய். ரெண்டாயிரம் ரூபாய் தான் பாரதி ராஜா கொடுத்தார். இன்னும் ஐநூறு ரூபாய் பாக்கி என்று வைத்திருக்கலாம். அதற்கு பிறகு அப்படியே அவர் ஏழு பத்தாயிரம், அதாவது போனா ஒரு கேள்விக்குறி படத்தில் நடிக்கும்போது அவருடைய சம்பளம் ஐயாயிரம் ரூபாய். இப்படியே ஏறுகிறது. அவருடைய ஏழாயிரம், எட்டாயிரம், அவர் பத்தாயிரம் என்று ஆரம்பும் போது அதற்கு பிறகு ஒரு லட்சத்தில் வருகிறார். லட்சத்திற்கு வருகிறார். ஏழு லட்சம், அஞ்சு லட்சம் என்று வந்து, அதாவது பிரியா படத்தில் நடிக்கும்போது ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் அவருடைய சம்பளம் அப்படியே உயர்கிறது. உயர்ந்து அவருடைய முரட்டுக்காளையில் நடிக்கும்போது அவருடைய சம்பளம் பதினாறு லட்சம் என்று வருகிறது. மன்னன் படத்தில் நடிக்கும்போது அவருடைய சம்பளம் ஒரு கோடிக்கு வருகிறது. இன்றைக்கு நூற்றி ஐம்பது கோடிக்கு மேல் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சம்பளம் வாங்குகின்றார். அதே போல் கமலஹாசன் அரங்கேற்றம் படத்தில் நடித்த போது அவருக்கு இயக்குனர் சிகரம் பாலச்சந்தர் கொடுத்த சம்பளம் முன்னூற்றி ஐம்பது ரூபாய். இது பத்தவில்லை, இன்னும் நூற்றம்பது ரூபாய் கொடுங்கள் என்று அவரிடம் விவாதம் செய்தார் கமலஹாசன். அப்போது பாலச்சந்தர் சொன்னார், பயப்படாத, இன்னும் நிறைய நான் சம்பாதிப்ப, இது வந்து உனக்கு ஒரு சின்ன தட்சணைன்னு வச்சுக்கோ அப்படிங்கிற மாதிரி தான் அவரை சமாதானப்படுத்தி அனுப்பி வச்சார். நாற்பது நாள் கால் ஷீட் கொடுத்துருக்கேன், எனக்கு முந்நூற்றம்பது ரூபா தான் கொடுத்துருக்கீங்க என்று அவர் கொஞ்சம் வருத்தப்பட்டதுண்டு. இன்றைக்கு அவர் அவரும் நூறு கோடி ரூபாய்க்கு மேல் சம்பளம் வாங்குகிறார் கமலஹாசன். இன்றைக்கு எம்பி ஆகிவிட்டார். அதே சினிமா அவரை எம்பி ஆக்கிவிட்டது. இதுதானே. அதே போல் இன்றைக்கு நடிகர் சங்க தலைவராக இருக்கின்ற நாசர் அவர் கல்யாண அகதி படத்தில் பாலச்சந்தர் மூலமாகத்தான் அறிமுகமானார். அப்போது பாலச்சந்தர் அவருக்கு கொடுத்த சம்பளம் ஐநூறு ரூபாய் தான். பாலச்சந்தர் எல்லோருக்கும் ஐநூறு ரூபாய் தான் முதல் சம்பளம் கொடுப்பார் என்று நினைக்கின்றேன். அதே போல நாசருக்கும் பாலச்சந்தர் கொடுத்த சம்பளம் ஐநூறு ரூபாய் தான். அதற்கு பிறகு அவர் ஆயிரங்களில் லட்சங்களில் சம்பளம் வாங்கினார். ஏறக்குறைய அவர் ஒரு கோடி ரெண்டு கோடிக்கான சம்பளத்தில் அஞ்சு கோடி ரூபாய் சம்பளம் வாங்கக்கூடிய அளவுக்கு நாசர் சார் இருக்கின்றார். அதே போல நீங்கள் அந்த காலத்தில் பார்த்தீர்களேயானால் Puratchithalaivar MGR வாங்கிய முதல் சம்பளமே இன்னும் குறைவுதான். அதாவது அவருடைய சதி லீலாவதி படத்தில் நடிக்கும்போது புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கு கொடுக்கப்பட்ட சம்பளம் முந்நூறு ரூபாய். முந்நூறு ரூபாய் என்பது அன்றைக்கு மிகப்பெரிய தொகை. அது அன்றைக்கு காசுக்கு. அன்றைக்கு வந்து தங்கம் வந்து இருபத்தைந்து ரூபாய் தான் ஒரு சவரன் தங்கம். அதனால் அன்றைக்கு அவர் வாங்கிய முந்நூறு ரூபாய் மிகப்பெரிய தொகை. அந்த படம் முடிய வரை முதலில் அட்வான்ஸ் நூறு ரூபாய் தரப்பட்டது. மித்த மீதம் பிறகு படம் முடிந்த பிறகு இடையிடையே நூறு நூறு ரூபாய் கொடுத்து விட்டார்கள். அப்படிதான். இதே போல தான் உங்களுக்கு அஜித்குமார் அவருடைய அமராவதி படத்தில் நடிக்கும்போது அவர் கேட்ட சம்பளம் நாற்பதா நாற்பதாயிரம் ரூபாய். காரணம், அவருக்கு ஒரு பைக் வாங்க வேண்டும், பைக் ரேசராக ஆக வேண்டும் என்றால் அவருடைய ஆசை. ஒரு பெரிய பைக், நல்ல பைக், நல்ல செலவில் நல்ல பைக், ரெண்டு ஒரு பெரிய பைக் வாங்க வேண்டும், ஒரு பைக் ரேசர் ஆக வேண்டும் என்பதுதான் அவருடைய ஆசை. அந்த ஆசைக்காக அவர் அந்த அந்த முதல் படத்தில் ஒரு நாற்பதாயிரம் ரூபாய் கொடுத்தால் ஒரு பைக் வாங்கி ரேசர் ஆகிவிடலாம், பைக் ரேசர் ஆகிவிடலாம் என்ற ஆசையோடு கேட்டார். ஆனால் அவருக்கு தரப்பட்ட சம்பளம் ஐ ஐயாயிரம் ரூபாய் தான். அந்த ஐயாயிரம் ரூபாய் தான் அவர் முதல் முதல் வாங்கினார். அதே போல் விஜய், தளபதி விஜய் நடித்த போது அவருக்கு அவர் நடித்த சின்ன வயதிலிருந்து நடிக்க நடிக்க வந்து விட்டார். சின்ன வயதிலே நான்கு படங்களில் நடித்தார். அதுக்கு பிறகு ஹீரோவாகவும் அவங்க அப்பா தான் த அறிமுகப்படுத்தினார். அதுக்கு பிறகு ஒரு ஆறு ஏழு படங்களில் அவங்க அப்பா தான் ஒரு டைரக்டராக இருந்தார், தயாரிப்பாளராக இருந்தார். ஆனால் அங்கு அவர் சம்பளம் பேச முடியாது. ஆனால் அவர் நடித்த முதல் படம் வெற்றி. அந்த படத்தில் அவர் விஜயகாந்தின் சின்ன வயது விஜயகாந்தாக நடித்ததால் அவருக்கு சிறப்பாக ஒரு சில டய ஒரு வசனம் சிறப்பாக பேசி நடித்ததால் அந்த படத்தின் தயாரிப்பாளர் பழம்பெரும் நடிகர் பி எஸ் வீரப்பா விஜய்க்கு ஐநூறு ரூபாய் கொடுத்து ஆசீர்வாதம் பண்ணார். பெரிய அளவில் நீ வருவேன் என்று. அது வந்து விட்டார். இன்றைக்கு இரநூத்தம்பது கோடி ரூபாய் கடைசி படத்துக்கு சம்பளம் வாங்கியிருக்கிறார் விஜய். ஆக அவர் வாங்கிய முதல் சம்பளம் ஐநூறு ரூபாய் தான்.
அதே போல் கேப்டன் விஜயகாந்த் வாங்கிய முதல் சம்பளம் என்றால் என் கேள்விக்கு என்ன பதில் தான் அவர் முதல் படம். அதற்காக ஆனால் அந்த படத்தில் இருந்த மூன்று நாள் நடித்தார். அதுக்கு பிறகு அந்த படத்தில் இருந்து அவரை தூக்கிவிட்டார்கள். ஆனாலும் அந்த படத்திற்காக அவர் வாங்கிய முதல் சம்பளம் நூற்றி ஒரு ரூபாய். அன்றைக்கு நூற்றி ஒரு ரூபாய் அது ஒரு பெரிய அமௌண்ட் தான். அதை வாங்கிட்டு அவர் நல்லா ஜாலியாக சாப்பிட்டு மதுரைக்கு போயிட்டு பிரியாணியெல்லாம் சாப்பிட்டு மதுரைக்கு போனேன்னு சொல்லியிருக்கார். அதே போல் அந்த காலத்து பாகவதர் நடிகர் பாகவதர் தமிழ் சினிமாவுடைய முதல் சூப்பர் ஸ்டார். அவர் பவளக்கொடி நாடகத்தில் நடித்து கொண்டிருந்தார். அந்த நாடகத்தை படமாக ஆக்கிய போது அந்த படத்தில் அவர் நடிப்பதற்காக அவருக்கு வழங்கப்பட்ட சம்பளம் ஆயிரம் ரூபாய். அதற்கு பிறகு அவர் அவருடைய சம்பளம் அவர் அவரே மிகப்பெரிய பதினாலு படம் தான் பண்ணார். மிகப்பெரிய சம்பளம் வாங்கினார். தங்கத்தட்டில் தான் சாப்பாடு சாப்பிட்டார். அந்த அளவுக்கு அவருடைய இது வளர்ந்தது. நடிகர் திலகம் சிவாஜி கணேசனின் சம்பளம் ஏறக்குறைய மிக குறைவு தான். அதே போலவே புரட்சி தமிழன் சத்யராஜ் வாங்கிய முதல் சம்பளம் என்று சொன்னால் அவர் நாடகத்தில் தான் அறிமுகமானார். அந்த நாடகத்தில் நடித்ததற்காக ஒரு நாளைக்கு ஒரு ஒரு நாடகத்தில் பத்து ரூபாய் என்று மூன்று நாடகத்தில் நடித்ததற்காக முப்பது ரூபாய் கொடுக்கப்பட்டது. அவருக்கு அந்த முப்பது ரூபாய்ங்கிறது மிகப்பெரிய ஒரு மிக குறைந்த இதுதான், ஒரு ஜமீன்தார் வீட்டு பிள்ளை. ஆனாலும் அந்த முப்பது ரூபாயில் நடிகர் சிவகுமாருக்கு அவர்தான் சினிமாவுக்குள் அந்த நாடகத்தில் நடிக்க அறிமுகப்படுத்தினவர். அதனால் அவருக்கு ஒரு ஸ்வீட் பாக்ஸ் கொண்டு போய் கொடுத்தார். அதே போல் அந்த உடைய கார்த்திக் சூர்யா ரெண்டு பேரையும் தன்னுடைய பைக்கில் உட்கார வைத்து கொண்டு சென்று அவர்களுக்கு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்ததாக சத்யராஜ் சொல்லியிருக்கிறார். அதே போல் மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி வாங்கிய முதல் சம்பளம் வந்து இருநூற்றி ஐம்பது ரூபாய் தான். இன்றைக்கு சத்யராஜ் வாங்குகின்ற சம்பளம் ஏறக்குறைய அவருடைய ஐந்து கோடி அளவுக்கு வந்தாச்சு. அவர் ஹீரோவாக நடித்த போது வாங்கிய சம்பளம் இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய். ஆனால் இன்றைக்கு குணச்சித்திர நடிகராக இருந்து கொண்டு அவர் வாங்குகின்ற சம்பளம் ஐந்து கோடி ரூபாய் கிட்ட வந்துவிட்டது. அதே போல் விஜய் சேதுபதி அவர்கள் வாங்கிய முதல் படத்துக்கு வாங்கிய புதுப்பேட்டை நினைக்கிறேன் படத்துக்கு வாங்கிய சம்பளம் இருநூத்தி ஐம்பது ரூபாய். அதற்கு முன்பு அவர் சிறுவராக ஒரு சின்ன சின்ன வேடங்கள் அந்த விளையாட்டு பிள்ளையாக இருக்கும்போது அந்த குழந்தையாக நடித்து போய் நடித்த போதும் நடித்திருக்கிறார். அதுக்கு நூறு ரூபாயெல்லாம் வாங்கியதுண்டு. அவர் வாங்கிய விஜய் மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி வாங்கிய முதல் சம்பளம் இருநூத்தி ஐம்பது. இன்றைக்கு அவருடைய சம்பளம் ஏறக்குறைய ஒரு பத்து கோடி இருக்குமோ இருபது கோடி இருக்குமோ தெரியவில்லை. அந்த அளவுக்கு அவருடைய செல்வாக்கு மிக்க பரபரப்பான ஒரு நடிகராக இருக்கிறார். எல்லாம் தெரிந்த ஒரு நடிகராக இருக்கிறார். சகலகலா வல்லவன் என்பார்களே, நடிப்பில் சகலகலா வல்லவனாக அவர் இருக்கின்றார் மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி. ஏக ஆக இப்படி நடிகர்களின் முதல் சம்பளம் மறக்க முடியாதது. முதல் காதலி முதல் முத்தம் போல முதல் சம்பளமும் மறக்க முடியாதது. இன்னும் சில தகவல்களுடன் இன்னொரு முறை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.